இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகின்றேன். ஆண்டவருடைய அன்பும் அருளும் உங்களோடு நிலைத்திருப்பதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் வாசிக்க கேட்ட பரிசுத்த மார்க்கு என்பவருடைய நற்செய்தி நூல் 16ஆம் அதிகாரத்தினுடைய 3வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கல்லறையின் வாசலில் இருக்கிற கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவரொருவர் சொல்லிக் கொண்டார்கள். இந்த வேத பகுதியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த தினத்தின் அதிகாலை நேரத்தில் சில பெண்கள் இயேசுவினுடைய சரீரத்திற்கு தைலம் பூசி அந்த மூன்றாவது நாளை ஆசரிக்கும்படிக்கு செல்கின்றார்கள். மகதலேனா மரியாள், யாக்கோபின் தாயாகிய மரியாள், சலோமே என்பவள், இவர்கள் எல்லோரும் கந்தவர்க்கம் இடும்படிக்கு அங்கு செல்கின்றார்கள். சூரியன் உதயமாகிற போது அவர்கள் கல்லறையின் அருகே வந்துவிட்டார்கள். வந்தபொழுதுதான் அவர்களுக்குள்ளாக ஒரு கேள்வி, இந்த கல்லறைக்கு முன்பாக இருக்கக்கூடிய இந்த கல்லை யார் நமக்காக புரட்டி தள்ள முடியும் என்கின்ற கேள்வி அவர்களுக்குள்ளாக வருகின்றது. இந்த கல் எப்படிப்பட்டதாக இருந்தது? 4வது வசனம் சொல்கிறது, அந்த கல் மிகவும் பெரிதான கல். அதுதான் அவர்களுக்குள்ளாக எழுந்த கேள்வி, இந்த கல்லை யார் நமக்காக புரட்டி தள்ளுவார்கள்? ஆகவே இந்த பெண்களால் எடுத்து போட முடியாத அல்லது நகர்த்தி வைக்க முடியாத அளவிற்கு அந்த கல் பெரிய கல்லாக காணப்பட்டது. அவர்களுடைய பார்வையிலே அந்த கல்லை இவர்களால் அசைக்க கூட முடியாத அளவிற்கு அது பெரிய கல்லாக தோன்றியது. மத்தேயு நற்செய்தி நூல் 27வது அதிகாரம் 60வது வசனத்தில் இயேசுனுடைய சரீரத்தை குறித்து எந்த விதமான காரியங்களும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக யோசேப்பு கல்லறையின் வாசலிலே ஒரு பெரிய கல்லை புரட்டி வைத்துவிட்டு போனான். இந்த யோசேப்பு என்பவனாலே இந்த பெரிய கல் பாதுகாப்பிற்காக அங்கு வைக்கப்பட்டிருந்தது. ஆகவே இந்த கல்லறைக்கு முன்பாக இருந்த கல் ஒரு பெரிய கல். மத்தேயு 27:66 சொல்கிறது, அவர்கள் போய் கல்லுக்கு முத்திரை போட்டார்கள். இயேசுனுடைய சரீரத்தை சீஷர்கள் எடுத்துக்கொண்டு போய் அவர் உயிர்த்தெழுவதற்கு முன்பதாகவே அவர் உயிர்த்தெழுந்து விட்டார் என்று தவறான பொய்யான தகவல்களை பரப்பி மக்களிடத்திலே எந்த ஒரு காரியத்தையும் ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் பிலாத்துவினிடத்திலே அனுமதி பெற்று அந்த கல்லறைக்கு அந்த கல்லிலே முத்திரை போடுகின்றார்கள். ஏன் முத்திரை போடுகின்றார்கள்? திரும்ப அரசாங்கத்தினுடைய அனுமதி வருகின்ற வரைக்கும் அந்த கல் முத்திரை போடப்பட்டிருக்கும். அந்த கல்லை எடுத்து நகர்த்தக்கூடாது. அது ஒரு விதத்திலே அந்த கல்லானது மனிதர்களால், அந்த பெண்களால் அசைக்க முடியாத ஒரு கல்லாக காணப்பட்டது. இப்பொழுது அந்த கல்லை அசைக்கக்கூடிய நபர்கள் அதிகமான பேர் வந்தாலும் அதில் கை வைக்க முடியாது. அதில் ரோம அரசாங்கத்தினுடைய முத்திரை அங்கு வைக்கப்பட்டிருந்தது, யூதர்களுடைய முத்திரை வைக்கப்பட்டிருந்தது. அப்படி என்றால் அதிகமான பேர் வந்து அந்த கல்லை நகர்த்த நினைத்தாலும் நகர்த்த முடியாது. இந்த பெண்கள் சென்று 11 சீடர்களையும் இன்னும் அவர்களுக்கு தெரிந்தவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு வந்து அந்த கல்லை நகர்த்த வேண்டும் என்று நினைத்தாலும் அவர்கள் அதிலே கை வைக்க முடியாது. ஏனென்றால் அது முத்திரை போடப்பட்ட கல். அரசாங்கத்தினுடைய அனுமதியை அவர்கள் பெற்றுதான் அந்த கல்லை நகர்த்த முடியும். அதற்கு சீல் வைக்கப்பட்டிருந்தது. அடுத்து நாம் பார்க்கின்ற பொழுது 27வது அதிகாரம் 66வது வசனத்துல கல்லுக்கு முத்திரை போட்டு காவல் வைக்கப்பட்ட கல். அந்த கல்லை பாதுகாப்பதற்கென்று மனிதர்கள் இருந்தார்கள். இப்பொழுது முத்திரை போடப்பட்ட கல்லை இருட்டோடே சென்று யாருக்கும் தெரியாமல் அவர்கள் நகர்த்த நினைத்தாலும் முடியாது. அங்கு விடிய விடிய காவல் காத்து கொண்டிருக்கிறார்கள். 3 நாள் வரைக்கும் அந்த கல்லை சுற்றிலும் காவல் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அதை பாதுகாக்கக்கூடிய யூத அதிகாரிகள், ரோம சேவகர்கள் அங்கு இருந்தார்கள். ஆகவே இவர்கள் நினைத்தாலும் யாருக்கும் தெரியாமல் அங்கு சென்று அந்த கல்லை நகர்த்த முடியாது. ஆகவே இந்த பெண்களுக்கு முன்பாக இருந்த கல் மனித பலத்தினால் அசைக்க முடியாத ஒரு கல்லாக இருந்தது. அதிகமான பேர் வந்தாலும் அது அசைக்க முடியாத அளவிற்கு முத்திரை போடப்பட்ட கல்லாக இருந்தது. அவர்கள் இரவு நேரத்திலே அதை நகர்த்தி விடலாம் என்று நினைத்தாலும் அது காவல் வைக்கப்பட்ட கல்லாக இருந்ததாக இந்த ஸ்திரீகளுக்குள்ளாக எழும்பிய கேள்வி, கல்லறையின் வாசலில் இருக்கிற கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இப்பொழுது அவர்கள் ஏறிட்டு பார்க்கின்றார்கள், அந்த கல் தள்ளப்பட்டிருந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. மத்தேயு 28:2 பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான் என்று எழுதப்படுகிறது. கர்த்தருடைய தூதன் அந்த இடத்திலே வந்து கல்லை புரட்டி அதன் மீது உட்கார்ந்திருக்கிறார். அந்த காலை நேரத்திலே ஆண்டவர் நம்மோடு பேசக்கூடிய காரியம், நம்முடைய வாழ்க்கையிலே இந்த பெரிய கல்லை போன்று நம்மால் இதை செய்து முடிக்க முடியாது, அல்லது இந்த காரியம் எப்படி நடைபெறும் என்று நாம் நினைக்கின்ற காரியங்களிலே அந்த பெரிய கல்லை புரட்டி போடுவதற்கு கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்ப வல்லவர் என்கின்ற நிச்சயத்தை இந்த வேத பகுதி நமக்கு தருகின்றது. முத்திரை போடப்பட்ட அந்த கல் இதோடு முடிந்து போய்விட்டது, முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டது என்று நினைக்கப்படுகின்ற சூழ்நிலைகளிலே கர்த்தர் நமக்காக அந்த கல்லை புரட்டி போட முடியும். அங்கு காவல் வைக்கப்பட்ட தடை கல்லாக காணப்பட்ட அந்த சூழ்நிலையிலே தூதனை கொண்டு ஆண்டவர் தடைகளை மாற்ற முடியும் என்பதற்கு இந்த வேத பகுதி நமக்கு சிறந்த நம்பிக்கையை தருகின்றது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய கல்லை போன்று காணப்படுகின்ற சூழ்நிலைகள், பெரிய கல்லை போன்று காணப்படுகின்ற பிரச்சனைகள், அல்லது முத்திரை போடப்பட்டு இது முடிவு பெற்றாயிற்று என்று நாம் எண்ணுகின்ற காரியங்கள், காவல் வைக்கப்பட்ட கல், அதற்கு அடுத்து நம்ம ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்க முடியாத அளவிற்கு நாம் தடைப்பட்டு நின்று போன காரியங்களிலே கர்த்தர் நமக்காக ஒரு காரியத்தை செய்ய முடியும். வானம் அதிரும்படிக்கு தம்முடைய தூதர்களை அனுப்பி கர்த்தர் நமக்காக அந்த காரியங்களை செய்து முடிக்கக்கூடியவர். சங்கீதங்களில் எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த கல் எப்படி நகர்த்தப்பட்டது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த கல் நகர்த்தப்படுவதற்கு முன்பதாகவே உயிர் தெழுந்து விட்டார். ஆனால் ஒரு உயிர் தெழுந்தலை சீஷர்களும் இந்த பெண்களும் நம்பும்படிக்கு தான் இந்த கல் நகர்த்தப்பட்டது. இயேசு கிறிஸ்து வெளியே வருவதற்காக இந்த கல் நகர்த்தப்படவில்லை. மாறாக மனிதர்களாகிய நாம் நம்புவதற்காக, அது வெறுமையான கல்லறை, இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த கல்லறை என்று நாம் அறிந்து கொள்வதற்காக அந்த கல்லறை திறக்கப்படுவதற்காக அந்த கல் புரட்டி போடப்பட்டது. இதை எப்படி இந்த பெண்கள் பார்த்தார்கள்? இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இந்த பெரிய கல், முத்திரை போடப்பட்ட கல், காவல் வைக்கப்பட்ட கல்லை போன்ற பிரச்சனைகளை சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம், அந்த பெண்கள் இயேசுவினிடத்தில் வந்தார்கள். அதற்கு தடையாக இந்த கல் இருந்தாலும் அவர்கள் பொருட்படுத்தவில்லை. எப்படியாவது நாங்கள் ஆண்டவரை கண்டுவிடுவோம் என்கின்ற நம்பிக்கையோடு அந்த கல்லறையிடத்திற்கு அவர்கள் வந்து அவர்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்தார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நமக்காக மகத்தான காரியங்களை செய்யக்கூடியவர். ஆகவே நாம் அவரை தேடி வருகின்ற பொழுது தடைகளை தாண்டி கர்த்தர் நமக்காக கிரியை செய்ய முடியும், தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்த முடியும் என்பதற்கு இந்த உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை நமக்கு கற்றுத் தருகின்றது. யோவான் நற்செய்தி நூல் 5வது அதிகாரத்தை நாம் படிக்கின்ற பொழுது அங்கு 38 ஆண்டுகளாக வியாதிப்பட்டிருந்த ஒரு மனிதன், யார் என்னை கொண்டு போய் குளத்திலே விடுவார்? தூதர்கள் வந்து அந்த குளத்தை கலக்குகின்ற பொழுது எனக்காக என்னை கொண்டு போய் அந்த குளத்திலே விடக்கூடியவன் யார் என்று சொல்லி அந்த மனிதன் கலங்கி கொண்டிருந்த பொழுது அந்த மனிதனை தேடி இயேசு கிறிஸ்து சென்றார். உனக்கு என்ன வேண்டும், நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று சொல்லி அந்த மனிதனிடத்தில் இயேசு கிறிஸ்து கேட்டதை நாம் பார்க்கின்றோம். அப்பொழுது இயேசு கிறிஸ்து அந்த மனிதனுக்கு பரிபூர்ணமான சுகத்தை, விடுதலையை, நம்பிக்கையின் வாழ்வை கொடுத்ததை நாம் அறிந்திருக்கின்றோம். ஆகவே இந்த சம்பவத்திலே நாம் படிக்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்காக கல்லை புரட்டி போடுகின்றவர், ஆண்டவர் நமக்காக தடைகளை மாற்றி போடுகின்றவர். ஒருவேளை அந்த பெண்களுடைய எதிர்பார்ப்பு, அந்த பெண்களுடைய நம்பிக்கை இயேசுனுடைய சரீரத்திற்கு கந்தவர்க்கி விட வேண்டும். ஆனால் இப்பொழுது இந்த கல் புரட்டப்பட்ட பிற்பாடு அவர்கள் மிகப்பெரிய அற்புதத்தை பார்க்கின்றார்கள். அது வெறுமையான கல்லறையாக இருந்தது. கல்லறைக்கு வெளியே இயேசுவை தரிசித்தார்கள். ஒருவேளை நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பெரிய கல், முத்திரை போடப்பட்ட கல், காவல் வைக்கப்பட்ட கல்லுக்கு பின்பாக ஒரு சிறிய காரியத்தை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், ஒரு சிறிய அற்புதத்தை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் தடைகளை மாற்றுகின்ற பொழுது அந்த கல்லுக்கு பிற்பாடு ஒரு பெரிய அற்புதம், நாம் எதிர்பாராத ஒரு அதிசயத்தை காண்பதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நீங்களும் நானும் இந்த பெண்களை போன்று ஆண்டவரை தேடி வருவதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கர்த்தரை தேடுகின்ற பொழுது நாம் அவரை கண்டடைய முடியும். ஆகவே இந்த அதிகாலை நேரத்தில் ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகின்ற காரியம், நாம் கர்த்தரை தேடுகின்ற பொழுது அவரை கண்டடைய முடியும். அதற்கு தடையாக, பெரிய கல்லாக, முத்திரை கல்லாக, காவல் வைக்கப்பட்ட கல்லாக பல சூழ்நிலைகள் காணப்பட்டாலும் எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்காக மாற்றி தர முடியும். கர்த்தர் நமக்காக புரட்டி போட முடியும். தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போகின்றார் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளிலே கடந்து செல்வோம். நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மையான ஈவுகளை கட்டளையிடுவாராக. ஆமென்.